அளந்து போயிருக்கானுங்க இப்போ எல்லா கட்சியும். நானும் பேசிட்டு இருக்கேன், என்னங்க என்னங்க யாருக்குமே தெரியலைங்க, என்ன திடீர்னு இவ்வளவு கூட்டம் கூட்டிட்டீங்க, திடீர்னு கூட்டம் கூட்டிட்டீங்களா? மற்ற கட்சிகள்லாம் போன் பேசுறாங்க, என்னங்க இது இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னு எங்களுக்கு யாருக்குமே தெரியல, மீடியா கூட தெரியல. மற்ற கட்சிகள் மாநாடு நடத்தணும்னா 10 மாதமா கூவிட்டு இருப்பாங்க, மாநாடு நடத்துறோம், மாநாடு நடத்துறோம், மாநாடு நடத்துறோம், டிவியில விவாதம் பண்ணுவோம், இவங்க வராங்களா, இவங்களும் அழைச்சாங்களா, ஏன் இவங்களை அழைக்கல, ஏன் இப்படி வந்தது, இந்த மாநாடுக்கு சாப்பாடு என்ன, இந்த மாநாடுக்கு பந்தல் எப்படி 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 கிளறாங்க, பிரியாணி எப்படி, இதெல்லாம் போய் காமிச்சிட்டு இருப்பாங்க. ஆனா எதுவுமே நடக்கல, எதுவுமே இல்லை. அங்க பார்த்தா 5 லட்சம் பேர் திடீர்னு நிக்கிறாங்க. இதுதான் பாட்டாளி மக்கள் கட்சி, இதுதான் பாட்டாளி மக்கள் கட்சி. அமைதியா வந்தாங்க, அமைதியா கலைஞ்சிட்டு போனோம். 10:30 மணிக்கு போன் பண்றான் மேடையில இருந்து. 8 மணிக்கெல்லாம் கூட்டம் முடிஞ்சு போச்சு, மாநாடு முடிஞ்சு போச்சு. 10:30 மணிக்கு போன் பண்ணி, ஐயா இப்பயும் ஆயிரக்கணக்கான பேர் வந்துட்டு இருக்காங்க ராத்திரி 10:30 மணிக்கு. காவல்துறை வேணுமே பண்ணிட்டாங்க. அது காவல்துறை வேணுமே. அங்க 300 பேர் தான் இருந்தான், 100 பேர், இவ்வளோ பேர், லட்சக்கணக்கான மக்கள், 100 பேர் வேணுமே விட்டுட்டான், எதுவும் பண்ணல. என்னன்னா அங்கங்க நிக்கணும், அப்படி உள்ள போகக்கூடாது, மேடைக்கு போகக்கூடாது, ஏதோ திடலுக்கு வரக்கூடாதுன்னு அவங்க எண்ணம். அப்படி இப்படி விட்டுட்டாங்க. 10 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டர்லாம் நடந்து வந்து சேர்ந்தாங்க.